வேலை.
என்ன?
டேய், நாங்க ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா.
எல்லாருக்கும் தெரியுமே, மேல வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
டேய், இது மாதிரிலாம் பேசாத.
கரெக்டா?
என்னடா என்னடா வேலை கை வைக்கிற?
என்ன கரெக்டா?
ஏய் என்னடா?
ஏய் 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 ஏய், ஐயோ ஏறி மது அட்டக்குதுடாப்பா.
ஏய் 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 ஏய்!
சேர்த்தான்.
இருந்தாலும் உங்களை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
எப்படி தரனாலும் பசுமாடு மாரி நின்று கிடக்குறேன். அது மாரி இருந்தா தான் நமக்கு சௌகரியம்.
என்னங்க
நல்லா கது பாக்காட்டுக்குதுமா.
பரவாயில்ல, இருக்கட்டுங்க. நீங்க கை வைக்கும் போது நல்லா தான் இருக்கு.
இருக்கட்டும்.
உங்ககிட்ட பிடித்தது என்ன தெரியுமா?
என்னம்மா?
இந்த வயிறு மட்டும்தான்.
கீசி எடுத்துக்கோ, குடல எடுத்துக்கோ.
வேணாம் வேணாம்.
ஞாயிற்றுக்கிழமை எத்துமே அழிச்சு பற்றி சாப்பிட்ரு.
உங்ககிட்ட இப்போதுதான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க.
யாருன்னா செத்துட்டாங்களா?
யாருன்னா சேர்த்தாதான் அது முக்கியமான விஷயமா?
குடிச்சிட்டு ஆடி கிடக்கலாம், ஓவரா பேசி ஓதவாங்கி கிடக்கலாம்.
என்னங்க, போன வாரம் தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி போச்சா?
ஆமாங்க.
இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு.
ஏங்க, கல்யாணம் நடந்த பிறகு அன்றிரவே முதல் இரவுன்னு ஒண்ணு வைப்பாங்க.
முதல்ல ஒன்று வைப்பாங்க.
நானும் என்னுடைய கணவரை போகணும். என் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
சரி, ஆசீர்வாதம் வாங்குனீங்க.
என் கணவர் ரூமுக்கு போயிட்டாரு. என் அம்மா என் கையில பால் சொம்பு கொடுத்தாங்க. குதிர்க்கமா சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னாங்க.
சொல்லி அமிச்சாங்க.
பால் சொம்பு எடுத்துக்கிட்டு ரூம் உள்ள போனேன்னா அவர் என்னை பார்த்து, நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, நான் அவரை பார்க்க,
போனியா? பாக்க பாக்க பாக்க. ஏ தேவடியா, போயிட்டு வடி வரையிலும் பாத்துக்கினா இருந்தீங்க.
இருவரும் நல்லா பார்த்துக்கிட்டோம். பால் சொம்பு அவர் கையில கொடுத்தேன்.
சரி,
அவர் பாலை குடிச்சாரா? மீதி என் கையில கொடுத்தாரா?
ஆள் பாதி சாப்பிட்டீங்க.
ஆமாங்க.
மேல வா.
என்னங்க என்னங்க, எனக்கு வெளிச்சமா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது.
ரைட் ரைட்.
இருட்டா இருந்தா தான் பிடிக்குங்க.
இச்சா இருந்தா தான் பிடிக்குமா?
ஆமா,
டேய் ஆபரேட்டர், மொத்த லைட் ஆஃப் பண்றா.
இருட்டா இருந்தா தான் பிடிக்கும். அதனாலே அந்த லைட் சுவிட்சை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. நான் யதார்த்தமா சொல்ல.
அப்படின்னு அப்படின்னு உங்க வீட்டுக்காரன் சொன்னேன் யதார்த்தமா.
ஆமா, அவர் போய் லைட் சுவிட்சில கைய வச்சாரு. வச்சாரோ இல்லையோ, அப்பவே ஷாக் அடிச்சு செத்துட்டாருங்க.
செத்துட்டாரா? தங்கச்சி நல்லா கறியாமா?
இப்பதான் எனக்கு மாமா மாதிரி சொன்ன.
மாமான்னு சொல்லிட்டு மாத்தா சுச்சில கை வச்சு நான் ஜாவா? சனினுக்கு நாக தோசை போடி அம்மா நீ. அம்மா யார் நீங்க?
இப்படி எல்லாம் பேசாதீங்க.
ஐயா.
நாங்க இருவரும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க
ஆமாங்க,
ஐயோ பாவம்.
ஐயா. அது மட்டும் இல்ல ஐயா, இந்நாட்டு மன்னர் பெண்களுக்கு முன்னுரிமைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க.
எங்க நாட்டுல புதிதா மன்னர் பதவியேற்றிருக்காருமா. சட்டத்திட்டம் என்ன தெரியுமா?
பெண்களுக்கு.
பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும், விவசாயத்திற்கு முன்னுரிமை தர வேண்டும், யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி தரணும் அப்படின்னு மன்னர் சட்டம் போட்டிருக்காரு.
அதனால மன்னரை சந்திக்க வந்திருக்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
மன்னர்லாம் பார்க்க முடியாதுமா.
ஏங்க
ஐயா நகரவலம் போய் வந்து இப்பதான் உறக்கத்துல இருக்காரு.
இதோ பாருங்க
மன்னருக்கு உறக்கமா?
அதோட பெருசாக்கு தெரியுமா?
மக்கள் குறைய தீர்க்கிற மன்னரே உறக்கிறது இருந்தா நாட்டு
உனக்கு வாயே இவ்வளவு அகலங்குது.
வாழ போற இடம் பெருசா தான் இருக்கும்.
வாய பயம்.
ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
வாழ வாழ போற இடம்.
பெண்களுக்கு இந்நாட்டு மன்னர் முக்கியமா முன்னுரிமை கொடுத்திருக்கிறாரு.
ஆமாங்க.
ஆமா.
பெண்கள் குறையெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்நாட்டு மக்களை இந்நாட்டு மன்னரை பார்க்கணும். அவருக்கு ஏற்பட்ட குறையெல்லாம் நாங்க சொல்லி கஷ்டப்பட்டு தீர்த்து வச்சுக்கிறோம்னு ஓடோடி வந்திருக்கிறோங்க.
படுங்க.
ஏங்க
மன்னரை பார்க்கணுங்க.
ஏய், என்ன சொல்லிக்கிற? மன்னரை பார்க்க முடியாது என்னடி பேசிக்கிறீங்க?
மன்னரை மன்னரை போராடுவோம் போராடுவோம் போராடுவையா?
போக பார்க்க முடியாது. எங்கனா போய் என்னது போராட்டமா?
நான் ரோட்ல போய் பஸ் மடங்கிடுவேன்.
போராடுவோம்.
பஸ் மாடுக்குவீங்களா?
மன்னரை பார்க்கறது போராடுவோம்.
ஆமா,
ஐயோ,
ஆமாய்யா,
ரோட்லயே படுத்துக்குவேன்.
என்னடி மன்னரை பார்க்கலனா கூட போராட்டம் பண்ணுவீங்க.
ஆமா, உண்ணாவிரதம் இருப்ப போராடுவோம் போராடுவோம்.
ஐயோ,
இந்நாட்டு மன்னரை பார்க்கிறது நீ போராடுவோம்.
பச்சை தண்ணி கூட குடிக்காத போராட்டம் பண்ணுவோம்.
எதுக்கு தான் போராட்டம் மரத்து, எதுக்கு தான் போராட்டம் மரத்து இல்லாத ஆகி போச்சு.
ஆமாய்யா, போராட்டம் பண்ணுவோம்.
மன்னரை பார்க்க வழி உள்ள கூட போராட்டம் பண்ணுவீங்களா? மச்சான் பாபா சும்மாங்கோலி முகா என்ன படிக்கிற பின்னலா?
என்னடா என்னங்கிற?
படுத்துக்கு தானே? ஏய், என்னடா அவங்க வேற போராடுவோம், மறியல் பண்ணுவோம், ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்னுங்கிறாங்க.
என்னடா? ஏன் என்னத்துக்கா?
நமக்கு ஏன் வம்பு? மன்னர் என்ன பெண்களுக்கு முன்னுரிமை தரணும்னு சொல்லிக்கிறாரு.
ஆமா,
இவங்க வழி விடாத போய் இவங்க போய் மன்னர் ஏழா கூடமா என்ன சொன்னா நம்ம பதவி பறி போயிடும்.
நாம மாட்டின்னு வைப்போம். ஆமா,
அதனால மன்னர் போய் சொல்லி இவங்களை அனுப்பிச்சு வச்சிருவா போவோம்.
அதே தான் விடு.
ஐயா, யாரோ இரண்டு பெண்கள் வந்திருக்காங்க ஐயா, தங்களிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறாங்க.
என்னடா, பெண்கள் வந்திருக்கிறார்களா? ஆமாம், வந்தவர்களை உள்ளே அழைத்து வர வேண்டியதுதானே?
ஐயா, என்ன பொன் பொருள் வேணும் எங்களை கேளுங்க, நான் தரேன் அப்படின்னு சொன்னேன். உங்களெல்லாம் கொடுக்க முடியாது, என்ன மன்னர் தான் கொடுக்கணும், அதான் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? சரி, அவர்களை உள்ளே அழைத்து வா.
அம்மா, என்ன ஒண்ணு கேளுங்கம்மா, நான் செய்யறேம்மா.
நீங்களா? நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
ஏய், சத்தியமா சரிப்பட்டு வருவேன்.
ஏய், உன்னை பார்த்தா பிளாட்ஃபார்ம் பையன் மாதிரி தெரியுது,
ஏய்
யாரு?
ஒன்னா நம்பர் புறம்போக்கு மாதிரி தெரியுது.
பட்டா போட்டுறேன் போ.
யாருக்கு? ஏய், பெண்களிடத்தில் மரியாதையா பேச கத்துக்க.
யோ, நாங்க ஒருத்தரை பார்த்த உடனே எடை போட்டு பார்ப்போம். நீ அது சரிப்பட்டு வர மாட்ட.
எடை போட்டு பாப்பியா?
ஆமாய்யா.
எடை மிஷின் வச்சுக்கிறீங்களா?
யோ, அப்படி இல்லையா?
ஆ.
யாரு எப்படின்னு அப்படியே நொடி கணக்குல முள்ளே அப்படியே.
ஏய், எல்லா விஷயத்துக்கும் நான் சரிப்பட்டு வருவேன்டியே.
யோ, எல்லா விஷயத்துக்கு வரலாம், ஆனா நீ ஒரு விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்ட.
ஆ. ஏய், நான் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு நான் செய்ய வேண்டியா?
ஏய், ஓப்பனா சொல்லட்டுமா?
என்ன ஆ மருந்து கிடையாதா?
அந்த துப்பாக்கியில மருந்து கிடையாது.
ஏய், நீ சரிப்பட்டு வர மாட்ட.
நாலு வத்திப்பட்டி வாங்கிட்டு கொடு, மருந்தெல்லாம் எடுத்து போட்டு கிணிக்கிற.
யோ, நீ சரிப்பட்டு வர மாட்டியா?
ஏய், நான் செய்ய வேண்டியா?
செய்ய மாட்ட.
ஆ சரி, எது இருந்தாலும் மன்னர் கேட்பீங்களா?
நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. ஆமா, மன்னன் தான் பேசுவோம்.
நீங்க உள்ள போலாம்.
மன்னர் கிட்ட நாங்க பேசிக்கிறோம், நீங்க ஓரம் போங்க.
மன்னா மன்னா மன்னா, எங்களுக்கே பெருத்த குறை மன்னா மன்னா மன்னா.
பெண்களே, பெண்களே,
குறவெல்லாம் கிடையாதுமா, மொத்தம் ஜிலேபி தாமா.
ஆமா, பட்ட பட்டியாகுது. அது இல்லையா,
என்ன
ஆ
எங்களுக்கு குறை நேர்ந்து விட்டது.
அவர்களுக்கு குறை நேர்ந்து விட்டதாம், குறை நேர்ந்து விட்டதாம்.
பெரிய பெரிய குறையெல்லாம் நேர்ந்து விட்டது மன்னா.
என்ன குறை சொல்லுங்கம்மா, சொல்லுமா, நாங்க தீத்துறோம், நாங்க தீத்துறோம் சொல்லுமா.
அப்படியா? உங்களுக்கு என்ன குறை நேர்ந்திருக்கிறது அதை என்னிடம் சொல்லுங்கள், நான் அதை தீர்த்து வைக்கின்றேன்.
வறுமை வறுமை பசி கொடுமை, வறுமை வறுமை பசி கொடுமை.
ஓ my God, வறுமை வறுமை பசியின் கொடுமை.
யோ
நம்ம நாட்டுல பசி இருக்கலாமா?
நம்ம நாட்டிலே ஆமாம்
இல்லன்னு கேட்காதவங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறோமே. நம்ம பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறோம். நம்ம நாட்டுல இரண்டு பொங்கல் வந்து பெண்கள் வந்து பெண்கள் வந்து
டேய், பொங்கல் இல்லப்பா, பூரி. பெண்கள் பெண்கள்.
ஆமா, உனக்கு என்ன வேண்டும்? பணம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, என்ன வேண்டும் கேளுங்கள், வாரி வாரி கொடுக்கின்றோம்.
ஆமா,
மன்னா, எங்களுக்கு பணம் வேண்டாம்,
என்ன
உண்மைண்டா?
பொருள் வேண்டாம், எங்களுக்கு தேவை ஒண்ணே ஒண்ணு.
ஆமா,
ஒண்ணு
அந்த
பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவும் தேவையில்லை. ஆனால் வேண்டியது ஒன்றுதானா?
ஆமா மன்னா,
ஒண்ணு கொடுத்தா போதும், நாங்க அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அந்த ஒண்ணுக்காக இப்படி அலையறீங்களா? கடவுளே,
எங்களுக்கு தேவை ஒண்ணே ஒண்ணு,
என்னம்மா?
ஆமா,
ஒண்ணே ஒண்ணு.
ஏய், என்ன சொல்றீங்க?
அந்த ஒன்னே ஒண்ணு என்ன பொருள் அது?
என்ன தெரியுமா? எங்க இருவரும் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுங்க.
ஐயோ, போய் வீவாங்க, ஏடா, டேய், இப்படியா போய் வீவாங்க? தூக்கத்து கிடையாது, மன்னர் அடியில மாட்டிக்கிறாரு. எம்மா, கால் வைக்கிச்சுடா பாய், கால் வைக்கிச்சுடா, அடி பாய்ங்க, மன்னரை உயிரோட விட்டுறீங்க பாய்ங்க. எம்மா, வாமா வாமா வாமா, எம்மா, ஐயா, நீ ஏந்திரு ஐயா, ஐயா,
அரடி உள்ள போட்டாரா? ஏய்
அருவுக்கு இல்லையா? கையில தூ மாட்டுவாங்க.
ஏய்
காலா ஏந்திரு ஐயா.
ஏண்டா? ஏய், ஆமா, இப்படியா காவல் இருப்பீங்க?
பசி பஞ்சம், பசி பஞ்சம் வந்தா பார்த்தா இவளுக்கு கேட்ட வார்த்தை கேட்டீங்களா?
என்னங்க தலைய விரித்து தின்னு போராடுதோ, எதைய நினைத்து எதை நீராடுதோ.
தலையை விரித்து தன்னை போராடுவோம், எதனை விரித்து தன்னை நீ தலைவனு போ. இயற்கை என்னும் இதய கனி ஏங்குகிறார்.
கீழே போகாத, கீழே போகாத.
அத்தி பெற்று வாழலாமோ இயற்கையின் இதய கண்ணி ஏகுகிறார் துணையை எண்ணி.
பெண்களே, ஏதோ யாசிக்க வந்தீர்கள் என்று நினைத்தேன், ஆனால் என்னை சோதிக்க வந்திருக்கிறீர்கள்.
அடி பாய்ங்கோ, ஈராயிரம் ஆளுங்களாப்பா.
உங்களை விட போவதில்லை. தள்ளி தள்ளி பெண்களே.
ஐயோ ஐயோ,
விடாத, போடு போடு, விடாத விடாத விடாத, அவளை அடி அவளை.
ஓடு, நிக்காத, ஓடி.
அட பாவி,
யார் பாவியா? ஏய் அடி லோப்பர்.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர்
பலர் கூடுவார்.
அன்பென்றும் பணம் வாங்க
யார் கூடுவார், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தேற்றுவார்?
யார் தேற்றுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா.
காவடி அழுகுற நாய் முண்டிங்க பொம்பளைங்களா அவளுங்க.
இவர்கள் பெண்களே கிடையாது. இவர்கள் யாசிக்க வந்தவர்கள் அல்ல, நம்மை சோதிக்க வந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க, தாசி வேசி விபச்சாரிகள் இவர்கள்.
தாசி பேசியாக இருக்கின்றார்கள். அதனால் இவர்கள் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது.
அருகதை அற்றவர்கள்.
ஆமாம், இந்த நாட்டை விட்டு அடித்து துரத்துடா.
நான் பாத்துக்கிறேன் போனி, நான் பாத்துக்கிறேன் போ.
கம்முனுடா.
நீ அடிச்சு நான் என்ன பண்ணுவேன்?
நான் அடிக்கும்போது நீ வாட்சி ஆயிட்டான்னு சொல்றேன்.
அதுதான் மியூசிக் கொடுத்தேன் உனக்கு.
மீசி கொடுக்குறேன்.
அடிக்காதுன்னு சொன்ன கைக்கு.
ரத்தம் வந்து வாயில வச்சுக்குமா. என்ன வாய் அப்படியே தர?
ஏங்க, என்னங்க என்ன பண்ண போறீங்க?
ஊதுற காத்து.
வெங்காயம் வெட்ட போடுறேன்.
வெங்காயம் வெட்ட போறீங்களா?
ஆமா.
அதெல்லாம் ஒழுங்கா வெட்டுவீங்களா?
நான் தோல் உரிச்சு தரட்டா?
ஆ.